இப்போது நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முனாகண்ணாச்சானா ஜாபர் மரைக்கார் அவர்களுக்கு ஒரு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். அதிகமான காலம் நமது ரயில் பயணத்திற்காக நீண்ட நாள் முயற்சியாக அவர்கள் தான் அதிராம்பட்டினத்தை செஞ்சுருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை கண்ணியப்படுத்தக்கூடிய விதமாக இன்றைக்கி ஒரு சால்வை போத்திருக்காங்க.
நிறைய நம்ம பெற வேண்டியது இருக்கு. அதனால நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற பட்டுக்கோட்டை தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களே, அதிராம்பட்டினத்துடைய நகர கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர்மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, அதிரை ரயில் உபயோகிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, அதிரை நிழல் அப்படின்னு ஒரு சேனல் போல இருக்கு. எனக்கு அடிக்கடி அந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதே போலவே அதிராம்பட்டினம் வாழ் நகர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல ஒரு முன்பதிவு மையம் திறப்பு விழாவிற்கு நாங்கள் வரும்போது இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும்னு உண்மையிலே எதிர்பார்த்துக்கிட்டு வரல. உண்மைதான் அவர் சொன்னது. இன்றைய தினம் பட்டுக்கோட்டை பேராவூரணி தொகுதியில் உள்ள அரசுக்கு நானும் சட்டப்பேரவை உறுப்பினரும் கலந்து கொண்டோம். மதியம் 3:45 மணி தான் போய் பேராவூரில் சாப்பிட்டுட்டு நாங்கள் அதிராம்பட்டினம் போகிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு காமன் நேரத்தில் வந்துடுறோம் பின்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். ஆனால் நீங்கள் இவ்வளோ பேர் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அந்த காமன் நேரங்கிறத என்ன கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவோம், ஏன்னா அவங்க நமக்காக இவ்வளோ மெனக்கெட்டு இருக்காங்க, நம்ம கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவோம்னு அமைச்சர்கிட்ட சொல்லி நாங்கள் ஒரு அரை மணி நேரம் தாமதமாக வரோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பொதுவாக நான் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக வெற்றி பெற்ற பிறகு தலைவர் தளபதி அவர்கள், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு நமக்கு நம்முடைய இயக்கத்திற்கு அளித்திருக்கிறார்கள். அதனால் உங்களுடைய பங்களிப்பு என்பது மிகவும் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டார். புத்தாண்டு தினத்திலே அவரை வாழ்த்த நானும் திருவையாறு சட்டப்பேரவை உறுப்பினர், பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர், பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர்லாம் போனோம்.
சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட எல்லாம் வந்து கட்சி சம்மந்தமாக கேட்டார். சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்கான பணிகள்லாம் முறையாக ஆரம்பிங்கன்னு பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர், திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர்லாம் கேட்டார். நான் போய் அவர்கிட்ட அந்த புத்தகத்தை கொடுத்தேன். எம்பி என்ன 6 தொகுதிக்கு சுற்றி வர்றீங்களா அப்படின்னு தான் அந்த முதல் வார்த்தையை கேட்டார். சுற்றிக்கிட்டு இருக்குங்க ஐயா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னேன். அப்போ அவர் சொல்லும்போது எங்கள்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒரு கூட்டத்தை கூட்டி அவர் எங்கள்கிட்ட சொல்லும்போது தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கை வச்சார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் சென்னை வந்தால் தங்குவதற்கு இடம் இல்லை, அதனால் தலைவர் முதல்வர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அங்கே தங்குவதற்கு ஒரு இடம் ஏற்பாடு செய்யணும்னு கேட்டார். உடனே முதல்வர் அவர்கள் குறுக்கிட்டு, சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை எம்பிக்களுக்கெல்லாம் எங்களுக்கு தங்கத்துக்கு இடம் கொடுக்க முடியாது, நீங்கள் எல்லாம் அந்த ஊர்லேயே தான் சுற்றி வரணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சொல்லிட்டு எங்களிடத்திலே சொன்னார், சட்டமன்ற தேர்தல் 2026 நடக்க போகுது, அப்போ போய் நம்ம வாக்கு கேட்கிற பொழுது ஏன் நான் உங்களெல்லாம் சுற்றிட்டே இருக்கேன் சுற்றிட்டே இருக்கேன்னு சொல்கிறதுக்கு காரணம், 2 வருஷம் முன்னாடி எங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வந்த எம்பி எலெக்ஷனுக்கு அந்த எம்பி ஓட்டு வாங்கிட்டு போனார், இது வரைக்கும் வரலை அப்படின்னு எந்த மக்களும் அப்போ கேட்டுறக்கூடாது. அதனால் நீங்கள் கடுமையாக தொகுதியிலே நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கிற நேரங்கள் போக மித்த தொகுதியில் தான் செலவழிக்கணும்னு சொன்னார். நான் தலைவர் முதல்வருடைய ஆணையை ஏற்று நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கிற நாளில் போவேன். இந்த 6 தொகுதியை தான் நான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன், எங்கேயும் போகிறதில்லை. அதை உங்களோட தெரிவித்துக்கிறேன். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் 2 கூட்டத்தொடர்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. என்னுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்னெல்லாம் கிண்டல் செய்வாங்க. ஏன்னா நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கிற வாய்ப்பு எங்களுக்கு எல்லாருக்கும் டெய்லி நாங்கள்லாம் பேசணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் அது மாதிரி வாய்ப்பு கிடையாது. காரணம் பேலட்டுன்னு சொல்லுவாங்க, குலுக்கல் முறையில் தான் அந்த வாய்ப்பு வரும். நாடாளுமன்றத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களும் நான்லாம் ஒரு நாளைக்கு 5 கொஸ்டின் போடுவேன். சரி, ஏதாவது ஒரு கொஸ்டின் செலக்ட் ஆயிராதா அந்த நம்பிக்கையில் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருமே 5 5 கேள்விகளை போடுவோம். கொஸ்டின் ஹவரில் போடுவோம், 0 ஹவரில் போடுவோம், 377ல் போடுவோம். அதில் பேலட்னு சொல்லுவாங்க. மொத்தம் 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சு தான் அந்த பேலட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 3 பேர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், 2 பேர் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களை வச்சு குலுக்கல் முறை. அதில் யாருக்கு அந்த குலுக்கு சீட்டு அந்த குலுக்கல்ல வருதோ அவங்க தான் அன்றைக்கி பேசுகிற வாய்ப்பு கிடைக்கும். அதில் கூட்டத்தொடர்லேயே காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் என்னை கிண்டல் பண்ணிட்டே இருப்பார். நான் 5 வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினரான மொத்தமே நான் ஒரே ஒரு முறை தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக முதல் முறை வந்து 2 கூட்டத்தொடரிலேயே 6 முறை பேசிய ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தானே என்னை கிண்டல் செய்வார்.
அதுலேயும் முதல்ல ஜீரோ ஓவர் பேசினேன். ஜீரோ ஓவரில் பேசுகிற வாய்ப்பு முதல் வாய்ப்பு கிடைச்ச உடனே நம்முடைய தஞ்சை மாவட்டம் தமிழ்நாட்டுடைய நெற்களஞ்சியம், சோழ நாடு சோறுடைத்து என்பார்கள். அதனால் காவிரி நீர் பிரச்சனைக்காகத்தான் என்னுடைய முதல் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிச்சது. அதுக்கு பிறகு பட்ஜெட்டில் பேசக்கூடிய வாய்ப்பு வந்தப்ப யார் யார் பட்ஜெட்டில் பேசலான்னு மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் நாங்கள் இதை பேசுகிறோம் இதை பேசுகிறோன்னு சொல்லும்போது முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர் நான் போய் எனக்கு ரயில்வே பட்ஜெட்டில் பேச வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். கிட்டத்தட்ட 4 முறை 5 முறை ரயில்வே அமைச்சரை சந்திச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த போர்டு சேர்மனை 2 நாளைக்கு ஒரு தடவை போயிட்டே இருப்பேன். ரயில்வே மினிஸ்டரோட ஆஃபீஸில் எல்லாருக்கும் என்ன தெரியும், வாங்க சார் 2 நாளாக ஆளை காணாமே அப்படின்னு நினச்சோன்னே என்னை கிண்டல் பண்ணுற அந்த ஊழியர்கள்லாம் உண்டு. முன்னாடி இருக்கிற மினிஸ்டரோட பிஏலேருந்து எல்லாருடைய அலைபேசி எண்ணும் நம்மள்கிட்ட இருக்குது. மினிஸ்டர் வந்தால் உடனே எனக்கு தகவல் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த துறையில் நான் ஓரவர கலந்து இந்த பகுதி மக்களுக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் மிக பிரம்மாண்ட வெற்றியை தந்த மக்களுக்கு நம்ம தலைவர் தளபதியுடைய ஆணையேற்று உழைக்கணுங்கிற முடிவில் தான் இந்த ரயில்வே பட்ஜெட்டில் நம்ம பேசணும். அதில் ஸ்டாப்பேஜை நம்ம மெயினாக கேட்டுட்டு இருக்கிறோம். தாம்பரம் செங்கோட்டை வண்டியை அதிராம்பட்டினத்தில் நிற்கணும். அதே போல் நம்ம சேந்திராபாத் வண்டியை பேராவூரில் நிறுத்தம் பண்ணணும். நிறுத்தம் பண்ணி அதுக்கு நான்லாம் போய் கலந்துக்கிட்டோம். இந்த கூட்டத்தொடரில் நான் ரயில்வே அமைச்சர்கிட்டே நான் சொல்லி கேட்டேன், இந்த பகுதியில் அதிராம்பட்டினம் பேராவூர்னு இருக்குது, தாம்பரம் செங்கோட்டை வண்டியை அதிராம்பட்டில் நான் 4 ஸ்டாப்பேஜ் கொடுத்தேன். முதல் ஸ்டாப்பேஜாக முன்னுரிமை அடிப்படையில் தாம்பரம் செங்கோட்டை வண்டி அதிராம்பட்டினத்தில் நிற்கணுங்கிறதான் என்னுடைய முதல் கோரிக்கையை. நான் இன்னமும் என்னுடைய டிராஃப்ட் அப்படியே எப்பொழுதுமே வச்சுருப்பேன். நான் என்ன டிராஃப்ட் கொடுத்தோம் இல்லை, 1 மினிட் ஸ்டாப்பேஜ் அப்படின்னு போட்டு தாம்பரம் செங்கோட்டை ட்ரெயின் நம்பரை போட்டு தாம்பரம் செங்கோட்டை வண்டி அதிராம்பட்டினத்தில் நிற்குங்கிறத என்னுடைய முதல் கோரிக்கையை. இப்போ அவர்கிட்ட நான் அமைச்சர்கிட்டையும் போர்டு சேர்மன்ட்டையும் சொன்னேன், பேராவூரில் ஒரு ஸ்டாப்பேஜ் கொடுத்துட்டீங்க, இப்போ இந்த பகுதி மக்கள் பேராவூரணிக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க, அதிராம்பட்டினத்தில் கேட்கலன்னு என் மேலே கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறாங்க, தயவுசெய்து தாம்பரம் செங்கோட்டை வண்டியை அதிராம்பட்டினத்தில் நிற்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு அவங்க சில காரணங்கள் சொல்கிறாங்க, சிக்னல் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நிச்சயமாக அதில் வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயம் உண்டு. அதே போலவே இந்த தாம்பரம் செங்கோட்டை வண்டி 3 ட்ரெயின் நம்ம மொத்தம் சில ட்ரெயின் நிறைய கேட்டுகிட்டே இருக்கும். 6-7 ட்ரெயின் நம்முடைய தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி கேட்டாலும் கூட 4 ட்ரெயினை தான் நம்ம குறிப்பிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த 4 ட்ரெயின் எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதில் மிக முக்கியமானது கம்பன் எக்ஸ்பிரஸ். என்னுடைய நீங்கள் கோரிக்கையிலே பார்த்தீங்கன்னா கம்பன் எக்ஸ்பிரஸ் கேட்போம். தாம்பரம் டு ராமநாதபுரம் இந்த வண்டி வந்து இப்போ பாம்பன் பாலம் வேலை முடிஞ்சோடனே ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிக்கிறதா ஒரு செய்தி இருக்குது.
அதனால் அந்த வண்டியை கேட்டுட்ருக்கோம். தாம்பரம் டு செங்கோட்டை வண்டியை 3 நாள்லேருந்து 7 நாளாக இயக்கணுங்கிற 3 கோரிக்கை. தஞ்சாவூரிலேருந்து சென்னைக்கு பகல் நேரத்தில் ஒரு வண்டி கேட்டோம், அதை விட்டுட்டாங்க. இப்போ அவங்க சொல்கிற காரணம் வண்டி சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. திரும்பி இப்போ பொங்கல் சிறப்புனால விட்டுருக்காங்க. நான் கூட இப்போ ரயில்வே அதிகாரிகள்கிட்ட கேட்டிருக்கேன், அந்த டிக்கெட் கலெக்ஷன்லாம் எனக்கு டீட்டெயில் கொடுங்க.